Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி நகரில் முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடியாரின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்புகள் 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் பேராவூரணி நகர கழக செயலாளர் MS Neelakandan வரவேற்றார். தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான CV Sekar தலைமையேற்று அன்னதானத்தை துவக்கி வைத்தார். கழக அமைப்பு செயலாளர் துரை செந்தில், தஞ்சை தெற்கு மாவட்ட அவைத்தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான SV Thirugnana Sambandam, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் மலையப்பன், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் கார்த்திகேயன், மாநில இலக்கிய அணி துணைச் செயலாளர் சின்னசாமிநாதன், ஒன்றிய பெருந்தலைவர் R Sasikala Ravishankar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பேராவூரணி நகர கழகத்தினர் செய்திருந்தனர். தஞ்சை மறைமாவட்டம் ஆதனூர் பங்கு ஊமத்தநாடு வெட்டிக்காடு கிராமத்தில் வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரம் தந்து கிராமத்தின் காவல் தெய்வமாகவும் விவசாயிகளின் குல தெய்வமாகவும் விளங்கி வரும் புனித வனத்து சின்னப்பர் ஆலய ஆண்டு திருவிழா நடைபெற்றது. திருவிழாவின் சிறப்பு திருப்பலியை பட்டுக்கோட்டை புனித தாமஸ் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் தந்தை அருட்திரு ஸ்டீபன்ராஜ் அடிகளார் நிறைவேற்றினார். திருப்பலியில் பாடல் குழுவினர் ஆதனூர் சபை நிர்வாகி அன்பானந்தம் மற்றும் ஊமத்தநாடு, கழனிவாசல், வெட்டிக்காடு, ஆதனூர், பெரியாத்திக்கோட்டை இறைமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருவிழாவிற்கு வந்திருந்த அனைவரும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் விழா குழுவினர் ஊமத்தநாடு, கழனிவாசல், பெரியாத்திக்கோட்டை, வெட்டிக்காடு கிராமத்தினர் செய்திருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து பாசனத்திற்காக காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய், கொள்ளிடம் ஆகிய 4 ஆறுகளில் தண்ணீர் திறக்கப்படும். கல்லணை கால்வாய் ஆறு தஞ்சை பெரிய கோவிலை ஒட்டி பாய்கிறது. இந்த ஆறு தஞ்சை, புதுக்கோட்டை ஆகிய 2 மாவட்டங்கள் பாசனத்திற்கு பயன்படுகிறது. ஆற்றில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடிய போது கரையை ஒட்டியுள்ள பகுதியில் சிறுவர்கள் ஆற்றில் குதித்து நீந்தி எதிர்கரையை தொட்டு வருவார்கள். தூண்டில் வலை போட்டு மீன்பிடித்து மகிழ்வார்கள். பருவமழை பொழியாமல் போனதாலும் காவிரி நீர் கிடைக்காததாலும் இன்று கல்லணை கால்வாய் ஆறு தண்ணீர் இல்லாமல் வறண்டு கட்டாந்தரையாக காட்சியளிக்கிறது. தண்ணீர் கரை புரண்டு ஓடிய போது குதித்து விளையாடிய சிறுவர்கள் இன்று ஆற்றை விளையாட்டு மைதானமாக்கி ஆற்றின் நடுவில் குச்சி நட்டு கிரிக்கெட் விளையாடி வருகின்றனர். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு 500க்கும் மேற்பட்ட புறநோயாளிகளுக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட உள்நோயாளிகளும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் மட்டுமின்றி திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் இருந்தும் தினமும் ஏராளமான நோயாளிகள் இங்கு சிகிச்சைக்காக வருகின்றனர். இந்த நிலையில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கடைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் அங்கு கழிவுநீர் குட்டையாக மாறி தேங்கி கிடக்கிறது. இதனால் அப்பகுதியில் சுகாதாரமற்ற நிலை காணப்படுகிறது. மேலும் இவ்வழியாக செல்லும் நோயாளிகளின் உறவினர்கள் மூக்கை மூடியவாறே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
நோயாளிகளுடன் உடனிருக்கும் உறவினர்களும் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் டெங்கு காய்ச்சல், மஞ்சள் காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு காய்ச்சல்கள் பரவி வருகிறது. இந்த நிலையில் இங்கு காணப்படும் சுகாதாரமற்ற நிலையில் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், அவர்களின் உறவினர்கள் மட்டுமின்றி இங்கு பணிபுரியும் மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் ஆகியோரும் நோய் தொற்றுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளது. வீட்டையும் வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்காதவாறு தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என சுகாதாரத்துறை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்லும் வரும் மருத்துவமனையின் சாலை ஓரமே கழிவுநீர் தேங்கி கிடக்கிறது. சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளுக்கு மேலும் நோய் தொற்று ஏற்படாத வகையிலும் நோயாளிகளின் உறவினர்களுக்கு நோய் ஏற்படாதவாறு உடனடியாக மருத்துவமனை நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கழிவுநீரை முறையாக வெளியேற்றாமல் மருத்துவமனை வளாகத்திலேயே வெளியேற்றும் கடைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கிரிக்கெட்டில் பல வீரர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் தியாகம் செய்து வாழ்ந்து மறைந்த கிரிக்கெட் கோச்சின் உடல் மீது கிரிக்கெட் பேட் பந்து வைத்து இறுதி சடங்கு நிறைவேற்றி நன்றி கடன் செலுத்தினார்கள் சிஷ்யர்கள். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கிட்டு என்கிற ராதாகிருஷ்ணன் என்ற பெயரை தெரியாத கிரிக்கெட் வீரர்கள் தஞ்சையில் இருக்க முடியாது. கிரிக்கெட்டிற்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்தவர் கிட்டு. சாமானிய ஏழை எளிய மாணவர்கள் கிரிக்கெட் வீரராக உருவாக வேண்டும் என்பதற்காக மைதானமே கதியாக கிடந்து கிரிக்கெட் பயிற்சி அளித்து பல வீரர்களை உருவாக்கியவர் கிட்டு. கிரிக்கெட்டிற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்த கிட்டு இயற்கை எய்தினார். குருவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிஷ்யர்கள் கிட்டு உடல் மைதானத்தில் வைக்கப்பட்ட கிரிக்கெட் மட்டை பந்து அவரது உடலில் வைத்து இறுதி மரியாதை செய்து அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் தஞ்சை ராஜா கோரியில் உள்ள எரிவாயு மைதானத்தில் பயிற்சியாளர் கிட்டுவின் உடல் மட்டை பந்துடன் வைத்து எரியூட்டப்பட்டன. பின்பு கிரிக்கெட் வீரர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வந்து அவர்கள் நினைவாக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். குமரிக்கடல் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நீடிக்கும் காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த ஓரிரு நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, கோமல், குத்தாலம், செம்பனார்கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. செம்பனார்கோவிலில் மயிலாடுதுறை தரங்கம்பாடி நெடுஞ்சாலையில் 50 ஆண்டுகால பழமையான புளியமரம் காற்றுடன் கூடிய மழையின் காரணமாக வேரோடு சாய்ந்து சாலையின் குறுக்க விழுந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து தீயணைப்பு நிலைய வீரர்கள் அங்கு சென்று மரத்தை அறுத்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை மற்றும் சம்பா நெல் ஆகிய இருபோக சாகுபடி நடைபெற்ற பின்பு சுமார் 7000 ஏக்கரில் பருத்தி சாகுபடி கோடை காலத்தில் நடைபெறுவது வழக்கம். குறைந்த அளவு நீரை பயன்படுத்தி விவசாயிகள் பருத்தி சாகுபடியில் ஈடுபடுவர். நேற்று பெய்த கனமழை காரணமாக பருத்தி செடியில் காய்க்க துவங்கிய காய்கள் மற்றும் பூக்கள் உதிர்ந்துவிட்டன. சுமார் 500 ஏக்கரில் பருத்தி செடிகள் தண்ணீர் சூழ்ந்துள்ள நிலையில் காய்கள் மற்றும் பூக்கள் உதிர்ந்ததால் மகசூல் பாதிக்கப்பட்டுள்ளது.
சூழ்ந்துள்ள தண்ணீர் இன்னும் 2 தினங்களில் வடியாவிட்டால் செடிகள் முற்றிலும் அழுகி அழிந்துவிடும் நிலை ஏற்பட்டுள்ளது. தண்ணீர் வடிந்தாலும் தற்போது காய்கள் உதிர்ந்த காரணத்தால் புதிதாக மருந்துகள் மற்றும் உரங்கள் இட்டால் இன்னும் 3 வாரம் கழித்து புதிய பூக்கள் வைக்கும். பருத்தி சாகுபடியில் 5 முறை பருத்தி எடுக்க முடியும் என்றாலும் முதல் முறை மட்டுமே அதிகமாக மகசூல் கிடைத்து செலவு செய்த தொகையை ஈடு செய்ய முடியும். தற்போது பெய்த மழை காரணமாக செலவிட்ட தொகையை மீண்டும் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு பாதிப்பு குறித்து கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 39 அரசு மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளது. ஏறத்தாழ சுமார் 9000 மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வுகள் எழுதி வருகிறார்கள். ஆனால் நமது மயிலாடுதுறை மாவட்டம் தேர்ச்சி விகிதத்தில் மாநில அளவில் ஒப்பிடும்போது மிகவும் பின்தங்கியுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்வில் 27வது இடமும், 12ஆம் வகுப்பு தேர்வில் 29வது இடமும், 11ஆம் வகுப்பு தேர்வில் 35வது இடமும் பெற்றுள்ளது. நம்மை விட வறட்சியில் கல்விக்கூடங்கள் இல்லாத மாவட்டங்கள் நம்மை விட அதிகமாக விழுக்காடு பெற்று நம்மை விட கல்வியில் முதன்மை மாவட்டங்களாக முன்னேறியுள்ளது. ஆகவே நமது மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளிலும் எந்த கேள்விகள் வருகின்ற தேர்வுக்கு வரும் என தேர்வு செய்து அதில் 1 மார்க் கேள்வி, 2 மார்க் கேள்வி, 5 மார்க் கேள்வி இவைகளுக்கு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அடுத்த 2024-2025 கல்வியாண்டில் நமது மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் 100% தேர்ச்சி பெற்று தமிழகத்திலே முதல், 2ஆம், 3ஆம் இடங்களை பிடிக்க நமது கல்வி அதிகாரிகள், மேல்நிலை உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்றும், தங்கள் பிள்ளைகள் படித்தால் எப்படி பயிற்சி கொடுப்பீர்களோ அதுபோல் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பயிற்சி கொடுத்து பாடம் கற்பித்து அடுத்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டம் 10, 11, 12 என அனைத்து தேர்வுகளிலும் தமிழகத்திலே முதன்மை என பெயர் பெற்று தமிழகத்திலே மயிலாடுதுறை மாவட்டம் கல்வியில் உயர்ந்த மாவட்டம் என நிரூபிக்க வேண்டும் என்றார். இந்த கூட்டத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி அம்பிகாபதி மற்றும் அனைத்து பள்ளி ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.